ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அக்கா உங்களுக்கு என்ன சொல்லித் தர போகிறேன் அப்படின்னா, வெஜ்ஜு ஃப்ரான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு வெள்ளை கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். பன்னீர் கொஞ்சம், அது ஒரு பீஸ் போதும். அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே தாளிக்கிறதுக்கு அதெல்லாம். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். பன்னீரும் அந்த கொண்டக்கடலையும் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாப்பொடி, உப்பு போட்டு கொஞ்சோண்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் கடலை மாவு, காரத்துக்கு கொஞ்சம் மிளகாப்பொடி. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாப்பொடி, உப்பு, கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அப்படியே அரைச்சி இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உப்பு, உரப்பு எல்லாமே உங்களுக்கு தகுந்த, உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும் மாவை. நல்லா இந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இது கொஞ்சமாக குட்டி குட்டியாக கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஆயில் கூட கையில் தடவிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீளமாக நல்லா அப்படி ஷேப்பாக தேய்ச்சிட்டு சின்ன ஸ்டிக்கு இல்லைன்னா கத்தி எதுனாலும் வச்சு அது மேலே லைட்டாக கோடு போடுறக்காக அந்த மாதிரி ஒரிஜினல் ஃப்ரான் எப்படி இருக்கும் அது மாதிரி நம்ம ரெடி பண்ணுறக்காக அப்படி அது குட்டியாக அப்படி ஒரு ரவுண்ட் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரான் ரெடி ஆயிரும். அது சும்மா அந்த டிசைனுக்காக தான் அந்த மாதிரி, இல்லை சும்மா மட்டுமே ரோல் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நான் ஃப்ரை பண்ணிட்டு அந்த டிசைன்லாம் அப்படி ஒன்றும் தெரிய போகிறதில்ல. இந்த மாதிரி ரோல் பண்ணி அழகாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி லைட்டாக அப்படி ரவுண்ட் பண்ணி விட்டுட்டோம்னா ஃப்ரான் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நல்லா கோல்டு கலர் வர வரைக்கும் நல்லா அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். இப்போ நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துட வேண்டியதான். நல்லா அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நல்லா அந்த கோல்டன் ஃப்ரை கலருக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா ஃப்ரானையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். டேஸ்ட் உண்மைக்கும் சூப்பராக இருக்கும். இப்படியே இப்போ ஃப்ரை பண்ணி இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அதே ஆயிலில் கொஞ்சம் சோம்பு, அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா அப்படியே அதை வந்து வதக்கணும். வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு எல்லாம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, அதையும் நல்லா அப்படி வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கி முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, உங்களுக்கு காரம் எப்படி த உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். நான் அது ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். சிக்கன் மசாலா பொடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, அது மாதிரி உங்களுக்கு எந்த பவுட்ரு உங்கள்கிட்ட இருக்கோ அந்த பவுட்ரை நீங்கள் அதில் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சிக்கன் பொடி தான் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஃப்ரானை அதில் போட்டுடலாம்.
இப்போ அந்த மசாலாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அப்படி பெரட்டி விடலாம். நல்லா அந்த அளவுக்கு பெரட்டி விட்டுக்குவோம். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து மிளகாப்பொடி போடுறதா இருக்கட்டும், தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், அது உங்களுடைய சாய்ஸ் படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன். இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். நம்ம இப்போ இந்த கிரேவிலையும் உப்பு போட போகிறோம். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அந்த அளவுக்கு அதை கிண்டி விட்டுறலாம். இப்போ நல்லா கிரேவி வந்து கொதித்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்மளுடைய வெஜ்ஜு ஃப்ரான் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு உண்மைக்குமே நான் பொய் சொல்லலை, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வெஜ்ஜு ஃப்ரான் ரெடி. அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.